அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது புனர்பூச தோஷத்தால் ஏற்படும் பாதிப்புகளும் அதனுக்குரிய வழிபாடுகளையும் பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். புனர்பூச நட்சத்திரம் வானத்தில் குயவன் சக்கரம் போன்ற உருவம் உடையது. இது ஆண் நட்சத்திரம் ஆகும். இதன் மொத்த நாளிகை அறுபத்தி ரெண்டு வினாடிகள். விருட்சங்களில் மூங்கிலாகவும் மிருகங்களில் பெண் பூனையாகவும் இருக்கிறது. திசைகளில் தென் திசைக்காகவும் பஞ்சபூதங்களில் நீராகவும் உடல் உறுப்புகளில் மூக்காகவும் இருக்கிறது. அதாவது திருமணத்திற்கு ஜாதகம் பார்க்கும்போது முக்கியமாக கவனிக்கப்படும் தோஷங்களில் ஒன்று புனர்பூச தோஷமாகும். ஜாதகத்தில் சனியும் சந்திரனும் ஒன்று சேர்ந்து இருந்தால் அல்லது சனியின் பார்வையில் சந்திரன் இருப்பது அல்லது இருவரின் ஒரு அதிபதி நட்சத்திரத்தில் பயணிப்பதால் அந்த ஜாதகம் புனர்பூச தோஷ ஜாதகம் ஆகும். புனர்பூச தோஷ ஜாதகங்களுடன் திருமண தாமதம் கண்டிப்பாக ஏற்படும். இரு வீடுகளிலும் திருமணம் பார்த்து நல்லபடியாக நடக்கும்போது கண்டிப்பாக திருமணம் நின்றுவிடும். இரு வீட்டிலும் திருமண பேச்சு வார்த்தைக்கு நல்லபடியாக நடக்கும்போது திடீரென திருமணத்தை நிறுத்தி விடுவார்கள். நிச்சயிக்கப்பட்ட திருமணம் தள்ளி போவது, திருமணத்திற்கு போகும் வழியில் ஏதேனும் பிரச்சனை உருவாகி காலதாமதம் ஆகுவது, திருமணத்திற்கு பிறகு ஒரு தம்பதியர் எவரேனும் ஒருவருக்கு கண்டிப்பாக தீரான நோய்கள் ஏற்படுவது, திருமணம் முடிந்த தம்பதியினர் தனித்தனியே பிரிந்து செல்லும் பெரும் பிரச்சனைகளை சந்திப்பது, இது எல்லாமே மாபெரும் பிரச்சனைகளை உண்டாக்க வல்லது. இந்த புனர்பூச தோஷ பரிகாரங்களாக இந்த ஜாதக அமைப்பு கொண்டவர்கள் திருமணஞ்சேரி சென்று முதல் முதலாக பரிகாரத்தை செய்து இந்த தோஷத்திலிருந்து விடுபடலாம். குலதெய்வ கோவிலுக்கும் அடிக்கடி சென்று வரலாம். முடிகாணிக்கை கொடுப்பது நல்லது. தொடர்ச்சியாக மூன்று பௌர்ணமி தினங்களில் விரதம் இருந்து திருவண்ணாமலைக்கு சென்று கிரிவலம் சென்று மூன்று முறையாக ஒன்பது துறவிகளுக்கு வஸ்திரம் செய்து வந்தால் திருமணத்தடை கண்டிப்பாக நீங்க பெறும். சனி பகவானை வழிபடுவதும் சிறப்பு. முக்கியமாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஆலங்குடி, அதாவது ஆலங்குடி தட்சிணாமூர்த்தி கோவிலுக்கு இந்த கோயிலுக்கு சென்று வாருங்கள். நவகிரகங்களில் குரு பகவானுக்கு பிரதான இடம் இந்த கோவிலில் அளிக்கப்பட்டிருக்கிறது. குருவில் அஞ்சு ஏழாம் பார்வை சகல நன்மையும் தருவதாகும். திருமணத்திற்கு குரு பகவான் வருவது மிக முக்கியமாக கருதப்படுகிறது. குரு பார்வை கோடி நன்மை தரும் என்பது பழமொழி. குரு பெற்றால்தான் திருமணம், மக்கட் செல்வம், சிறந்த பதவி, செல்வச் செழிப்பு ஏற்படும். கடல் கடந்து சென்று தொழில் நடத்தவும் செல்வம் சேர்க்கவும் குருவின் அமைப்பு ஜாதகத்தில் பலமாக இருக்க வேண்டும். பிரம்மதேவரின் புத்திரர்கள் ஒருவரான ஆங் அது அங்கீசக முனிவருக்கும் வசுதா என்பவருக்கும் பிறந்தவர்தான் குரு.
இவர் ஏழாவது குழந்தையானவர். இவர் அறிவிலே மேம்பட்டவர். தேவர்களுக்கு குருவாக இருந்தவர். முக்கியமாக அதாவது குருவாக இருந்தவர். இந்திர பகவானுக்கு அமைச்சராக இருப்பவர். தன்னை வழிபடுகின்றவர்களுக்கு பிறருக்கு வணங்காத உயர் பதவியையும் நீதி, மனமகிழ்ச்சி, குழந்தை செல்வம் ஆகியவற்றையும் கொடுப்பவர்தான் தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தி புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் வழங்குவ வணங்குவதன் மூலம் கண்டிப்பாக உங்களுக்கு மக்கட்பேறு, திருமண செல்வம் அனைத்தும் உங்களுக்கு ஏற்படும். தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை செய்து மஞ்சள் ஆடை அணிவிப்பதாலும் மஞ்சள் வஸ்திரம், கொண்டைக்கடலை ஆகியவற்றை தானம் கொடுப்பதனாலும் குரு தோஷங்கள் கண்டிப்பாக நீங்கும். திருமணத்திற்கும் குழந்தை பாக்கியத்திற்கும் குருபலன் அதிகமாக தேவை. வியாழக்கிழமைகளில் விரதம் இருந்து மாலையில் திருக்கோயில் ஒன்றில் நெய் தீபம் ஏற்றுவது, வியாழன் அன்று பெரியவர்கள் துறவிகள் வணங்கி ஆசி பெறுவது குருதோஷ பரிகாரம் ஆகும். குரு பகவான் ஒரு ராசியில் ஒரு ஆண்டு முழுவதும் தன் கடமையை செய்கிறார். ராசி சக்கரத்தை கடக்க பன்னிரண்டு ஆண்டுகள் ஆகின்றன. இதையே மகாமகம் என்பர். ஜாதகத்தில் குரு பகவான் சரியில்லை என்றாலோ குரூரமான வராக இருந்தாலோ குருவுக்கு சாந்தி செய்தால் நலன் ஏற்படும். விநாயகக்கிழமை தோறும் விரதம் இருந்து அவரை பூஜித்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்க நல்ல வழி வகுக்கும். முக்கியமாக சாகாவரம் பெற வேண்டி தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடைந்தபோது கொடிய ஆலகால விஷம் தோன்றி அனைவரையும் அச்சுறுத்தியது. அதனைக் கண்டு தேவர்கள் அஞ்சி நடுங்க சிவபெருமானிடம் அகத்தலம் புடிந்தனர். தன் தோழனான அதாவது சிவபெருமானுடைய தன் தோழனான சுந்தரரை அழைத்து ஆலகால விஷத்தை எடுத்து வர சொன்னார்கள். அவர் கொண்டு வந்த விஷத்தை சிவபெருமான் அருந்த உடனே அருகில் பார்வதி சிவன் கழுத்தை கரங்களால் அழுத்தி விஷம் உடலுக்குள் செல்ல விடாமல் தடுத்தார். இந்த விஷம் சிவபெருமானின் கழுத்தில் தங்கியது. இந்த இந்த விஷம் சிவபெருமான் கழுத்தில் தங்கியது. நீலகண்டர் என பெயர் பெற்றார். இங்கு சிவபெருமான் ஆலகால விஷத்தை குடித்ததால் இந்த ஊருக்கு ஆலங்குடி என பெயர் ஏற்பட்டது. இங்கு அதாவது சுந்தரர் இந்த தலம் வந்து வெற்றாற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. அப்போது சிவபெருமான் படக்கூடியாக வந்து காட்சி தந்ததாக வரலாறு இருக்கிறது. படகு நிலை தடுமாறி பாறையில் மோதிய போது விநாயகர் வந்து காத்ததால் இந்த தலத்தில் உள்ள விநாயகர் களங்கமார்த்த விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். ஆலங்குடி ஆபத் சகாயேஸ்வரர் கோயிலுக்கு சென்றவுடன் முதலில் களங்கமாறா காத்த விநாயகரை வழிபட வேண்டும். பின்னர் கொடிமரம் முன்பு சென்று அங்குள்ள துவஜ கணபதியை வணங்கிவிட்டு நேராக சென்று ஆபத் சகாயேஸ்வரரை தரிசிக்கவிட்டு பின்னர் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்க வேண்டும். அதனைத் தொடர்ந்து சோமஸ்கந்தர், முருகன், மகாலட்சுமி, துர்க்கை அம்மன், சண்டிகேஸ்வரர், நவகிரகங்கள் உற்சவமூர்த்திகள் ஆகியோரை வழிபட்டு ஏலவார் குழலி அம்மையார், சனி பகவான் மற்றும் கொடிமரத்தை வணங்கிவிட வேண்டும். பின்னர் குரு பரிகாரமாக இருபத்தி நான்கு நெய் தீபங்களை ஏற்றி கோவிலை மூன்று முறை வலம் வந்து ஒவ்வொரு முறையும் கொடிமரத்தின் கீழ் விழுந்து நமஸ்காரம் செய்ய வேண்டும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.